ரமலான் மாதத்தின் தராவீஹ் தொழுகையின் கடைசி துவா தமிழ் அர்த்தம். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே உரியது. இறைவனே, எங்களுடைய ஈமானை நிரப்பமானதாக ஆக்கியருள். இன்னும் உன்னுடைய கடமைகளை நிறைவேற்றியவர்களாகவும், தொழுகையை பேணியவர்களாகவும், ஜக்காத்தை நிறைவேற்றியவர்களாகவும், உன்னிடத்தில் உண்டானதை தேடியவர்களாகவும், உன்னுடைய மன்னிப்பை ஆதரவு வைத்தவர்களாகவும், நேர்வழியை பற்றி பிடித்தவர்களாகவும், வீணான காரியங்களை விட்டு புறக்கணித்தவர்களாகவும், துன்யாவை வெறுத்தவர்களாகவும், ஆகிரத்தை ஆதரவு வைத்தவர்களாகவும், உன்னுடைய கட்டளையை பொருந்தினவர்களாகவும், நிஃப்மத்துக்களுக்கு சுகர் செய்தவர்களாகவும், பலா முசீபத்துகளுக்கு பொறுமை செய்தவர்களாகவும், உன்னுடைய தெளிவான ஹபீபான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவாவுல் ஹம்து என்னும் கொடியின் நிழலின் கீழே கியாமத்து நாளில் ஒதுங்கினவர்களாகவும், ஹவ்லுல் கௌதர் என்னும் ஆற்றிற்கு தண்ணீர் அருந்த வருகிறவர்களாகவும், சுந்துசு இஸ்தப்ரகு என்ற பட்டுப்பாடையை அணிகிறவர்களாகவும், ஹூருலீன் என்னும் பெண்களை நிக்காஹ் செய்கிறவர்களாகவும், சுவனலோகத்தின் உணவுகளை அருந்துபவர்களாகவும், சுத்தமான பாலையும் தெளிவான தேனையும் கப்சாசர்களிலும் உயர் ரக கிளாசுகளிலும் நிறைத்து நீ உபகாரம் செய்தாயே. அப்பேற்பட்ட நபிமார்கள், சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் முதலான கூட்டத்தார்களுடனே நாங்களும் அக்குடிப்புகளை அருந்துகிறவர்களாகவும் எங்களை ஆக்கியருள். அந்த கூட்டத்தார்கள் அழகான கூட்டாளிகளாக இருப்பர். அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் அல்லாஹு தாலா வழங்கியதாகும். அல்லாஹ் அளித்திருப்பது நமக்கு போதுமானதாகும். ஆண்டவனே, எங்களை இந்த மாதத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட சீதேவிகளுடன் ஆக்கியருள். ஆண்டவனே, அவர் செய்த பாவத்தால் தொழுகை, நோன்பு முதலான வணக்கங்களை ஒப்புக்கொள்ளப்படாத மூதேவிகளுடைய கூட்டத்தில் எங்களை ஆக்கிவிடாதே. ஆண்டவனே, ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் உரிமை விடப்பட்டவர்களும், அச்சம் தீர்ந்தவர்களும், பயம் நீங்கியவர்களும், ஈடேற்றம் பெற்றவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே எங்களையும் நரகத்தை விட்டு உரிமை விடப்பட்ட அச்சம் தீர்ந்த பயம் நீங்கிய ஈடேற்றம் பெற்றவர்களாக ஆக்கியருள். கேள்வி கணக்கு கேட்கும் இடத்தில் மன்னித்தருள். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.